சரி, சனி ஞாயிறுல போய் பிள்ளைகளை அடிப்பார்கள். ஏண்டா பள்ளிக்கூடத்தில் அடையாளம் தெரியாமல் இருக்கட்டும் என்று, தழும்பாக இருக்கணும்.
ஏன் அடிக்கிறாங்க? அடித்த தளம்புகள் தெரியாம ஏன் சும்மா தேவையில்லாம அடிக்கிறாங்களோ?
பிள்ளைகளை தான் தவறு விட்டால் பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் திடீரென்று அடிக்கிறது, அடிச்சு ஏதாவது செய்து விடலாம்,
ஆகவே வீக்கெண்ட் வரும் வரைக்கும் பொறுத்திருந்து அடிக்கிறார்கள்.
பொறுத்திருந்து அடிக்கிறது. இல்லாட்டி சிலோனுக்கு கூட்டின்னு போறது, அங்க கொண்டு வச்சுட்டு அடிச்சிட்டு வர்றது, விடுமுறைக்கு வேற எங்கேயும் நாட்டுக்கு கொண்டு வர்றது, அப்படி அடிச்சிட்டு வர்றது.
ஏன்
அதுல ஒரு கேட்க ஒரு பொழுதுபோக்கு.
இந்த பொழுதுபோக்கு என்று சொல்ல முடியாது. சில வேளை அவர்களுக்குரிய தண்டனை, ஆனால் சரியான
நான் செய்தது ஒரே ஒரு தவறு தான் என்று நீங்க சொல்றீர்கள், அது தவறும் இல்லை. தவறு என்று நீங்க சொல்லுகிறீர்கள், அது நான் தவறு என்று சொல்லுவேன்.
பிள்ளையை விற்றது.
வீடு பிள்ளையை விட்டது தவறு என்று நீங்கள் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இல்லை, சூதாடியதே தவறு என்று சொல்லும் நாங்கள் ஒரு மனைவியை வைத்து சூதாடியதை பஞ்சபாண்டவர்கள் செய்த தவறு என்று சொல்லும் பொழுது இந்த அரிச்சந்திர மகாராஜா தன் மனைவியின் பிள்ளையின் சுய விருப்பத்தை அறியாது
ஆனா நீங்க செய்கிறது என்ன?
பாஞ்சாலியை ஒரு சொத்தாக ஒரு பொருளாக கருதி சூதாடியது தவறு என்று சொன்னால், சந்திரமதியை ஒரு சொத்தாக பொருளாக கருதி அவரை விற்றதும் தவறு என்கின்ற
வைத்து
நான் சூதாடவில்லை, நான் விளையாடவில்லை.
தவறு என்றுதான் நாங்கள் சூதாடவில்லை.
சரி பார்ப்போம்.
சூதாடியது தவறு என்று நாங்கள் சொல்ற சமூகம்.
ஒரு நேருடைய அழைப்பு இருக்கின்றது, பார்ப்போம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நாங்கள் குரோலியில இருந்து ராணி கதைக்கிறேன்.
வணக்கம் ராணி, சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த பெருசா எனக்கு இதுல அனுபவத்துக்கு வயசண்டு இல்ல. நான் படிக்கிற அனுபவத்தை வச்சு சொல்றேன். எங்களுக்கு வந்து மனித வாழ்க்கையில வந்து எப்படி எப்படி மனித சந்ததி பின்னாடிக்கு வாழணுமன்றதுக்காண்டி தான் எங்களுக்கு இந்த புராண கதையில விட்டுட்டு போயிருக்கிறோம்.
போயிருக்கு.
அவ்வளவு புராண கதையில வாழ்க்கை வரலாறுக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறோம் முன்னோர்கள். ஆனபடியால் இந்த இது வந்து அரிச்சந்திரன் மனைவி பிள்ளைகளை வித்தாருண்டா கதி இழக்கிறேன், கட்டில இழக்கிறேன். இச்சந்தர்ப்பம் வந்தாலும் நான் வாய்மை தவற மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் என்றதுக்கு கடைசி கட்டமாத்தான் கடைசியா தன்னிடம் இருந்த அந்த ரெண்டு பொருளையுமே அதை கொடுக்க வேண்டிய நிலை வந்தது. ஆமா இல்லையோ?
சொல்லுங்க.
ஆனபடியால் அவர் செய்ததால் பிள்ளை என்று நான் கடைசி வரையுமே சொல்ல வர மாட்டேன். என்னென்றால் அவர் தன்னிட்ட அவர்கிட்ட கடைசியா வந்து கேட்க இருந்த சொத்து ரெண்டும் அவர் அந்த கொடுக்குற இது காசுக்கு அவர்கிட்ட கடைசியா இருந்தது. அவர்கிட்ட எதுவுமே இல்லை, மனைவியும் பிள்ளையும் தான் இருந்தது. இந்த காலத்து பொம்பளை சொல்லி சொன்னா ஏசா நூறாண்டு வாழ்ற வாழ்க்கை தான் இந்த காலத்துல. இப்ப எல்லாம் அப்படி விற்க போனா உடனே டிவோர்ஸ். அப்ப அப்படி இல்லை, புருஷன் சொல்ல மந்திரம். ஆனபடியா புருஷனுக்கு ஒத்து வந்து போனா அப்படி அது வித்தது அவன் சம்மதத்தோடு அப்படி வாழ்க்கை வரலாறுல வந்து புராண கதை. என்ன எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் அவர் பொய் சொல்ல மாட்டார். அவன் இப்ப எல்லாம் எங்க ஆட்களுக்கு கதைக்கிறதுக்கு ஒரு உதாரணமும் இவர் அரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் என்று சொல்லி சொல்லுவினம். இப்ப பல பேர் என்ன அப்படியெல்லாம் சொல்லினமாட்டா அந்த கரிச்சந்திரன் அப்படி நடந்த.
உண்மைக்கு
இப்ப அப்படி கதைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
உதாரணமாக காட்டுவதற்கு எங்களுடைய மனிதர்கள் யாரும் இல்லை.
இல்ல இப்ப இல்ல. அப்ப பல பேர் சொல்லுவீங்க கதைக்க, ஆமா இவர் அரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கதைக்க வந்துட்டார், இவர் அரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கதைக்க வந்துட்டார். இப்ப அப்படி கதைக்கிறதுக்கே உதாரணம் இல்ல.
ஒருத்தர் அரிச்சந்திரன் வீட்டுக்குள் இருந்து வேற விரும்பவில்லை, வித்து விடுவார் என்று பயத்திலேயோ எல்லாரும் பக்கத்து விட.
பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் ஏன்னா அப்படி அவரை தவிர வேறுமே அடையாளத்துக்கு நடக்கல வேற இல்லை. ஆனபடியா பக்கத்து வீட்டுக்காரர் ரெண்டு கலப்பினம்
நீங்கள் சொல்கின்ற கருத்தை பார்க்கின்ற பொழுது உலகத்தில் ஒரே ஒரு அரிச்சந்திரன் தான் இருந்தான், அவனும் சுடலை காக்க போய்விட்டான். அப்படித்தான்.
போயில்லை. அவர் கடைசி சந்தர்ப்பத்துக்காண்டி அவர்கிட்ட இருந்த கடைசி விஸ்வாமித்திரத்தை சோதனைக்கு கடைசியா அவர்கிட்ட போனது சுடலகாக. அப்ப அவர்கிட்ட கடைசியா இருந்த சொத்து மனைவியும் பிள்ளையும்.
ஆகவே மனைவி பிள்ளையை சொத்தாக கருதுவது சரி என்பது உங்களுடைய வாதம்.
சொத்தாக கருதுவதும் சரி என்று நான் அவ்வளவுக்கு சொல்ல இல்லை. அவர்கிட்ட கடைசியா இருந்த, அவரிடம் விஸ்வாமித்திரர் கேட்கும் போது இருந்த பொருள் அவர்கிட்ட மனைவியும் பிள்ளையும் தான். ஆனபடியால் அவர் எச்சந்தர்ப்பம் வந்தாலும் தன் வாய்மை சொல்ல சொல்ல தான் தவறக்கூடாது, மாறவிடக்கூடாது, நாளைக்கு தன்னால இப்படி ஒரு இழிவு செயர் விஸ்வாமித்திரர் அப்படி வாய்மை தவறி விட்டார் என்ற ஒரு செயர் வரக்கூடாதுன்றதுக்காண்டித்தான் அவர் அப்படி எங்களுக்கு ஒரு புராண கதையை இன்றைக்கு நாங்கள் நின்று கதைக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கேன்.
நன்றி, நன்றி உங்களுடைய கருத்துக்கு. மீண்டும் அவர் இறுதியாக அவரிடம் இருந்த பொருள் சந்திரமதியும் லோகிதாசனும் என்று ஒரு பொருள், சொத்து, உடைமை, ஆதனம் என்ற ஒரு விடயத்துக்கூடாக இந்த பெண்ணையும் பிள்ளையும் பார்க்கின்ற ஒரு விடயத்தை தான் சொல்கின்றார். எனவே இங்கே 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 அரிச்சந்திரன் தூக்கி எறியப்பட வேண்டிய ஒரு விடயம், ஒரு பாடுபொருள், ஒரு கதை என்கிற விடயத்தை நாங்கள் இங்கே கோடிட்டு காட்டவில்லை. வாய்மையை பற்றி பேசப்படுகின்ற பொழுது அரிச்சந்திரன் வாய்மைக்கு ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக தான் இருக்கின்றார். அன்று தொடக்கம் இன்று வரை மகாத்மா காந்தி தொடர்பாக எங்களுடைய வாழ்வுகள் வரை அரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீடு என்று சொல்கின்ற அளவுக்கு அரிச்சந்திரன் ஒரு மிக உன்னதமான, கண்ணியமான, ஆரோக்கியமான, வாய்மை தவறாத ஒரு புருஷன் என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு நிலவிலே மனிதர்களை எல்லாம் நிலவென்று சொல்வார்கள், அவர்கள் ஒவ்வொருவரிடமும் இன்னும் ஒரு இருண்ட பக்கம் இருக்கும் என்று. ஹரிச்சந்திரனிடம் இருக்கின்ற அந்த இருண்ட பக்கம் எங்களினுடைய வாழ்வின் இருண்ட பக்கத்தோடு ஒரு சில வேளைகளில் ஒத்துப்போவதாக இருந்தால் அந்த ஒத்துப்போகின்ற புள்ளியிலே நின்று கொண்டு நாங்கள் கட்டுடைப்பு செய்து கொண்டு எங்களுடைய வாழ்வின் மற்ற பக்கத்தையும் ஒளியேற்றுவதற்காக, மற்ற பக்கமும் முழு நிலவாக இருப்பதற்கான ஒரு முனைப்பினை செய்வதற்காக முனைகின்றோம். அதற்கு ஹரிச்சந்திரனை துணை கலைக்கின்றோம். ஹரிச்சந்திரனை கொச்சப்படுத்துகின்ற நோக்கம் எங்கள் மத்தியிலே இல்லை. இங்கே வருகின்ற ஒவ்வொரு பாத்திரங்களையும் கொச்சப்படுத்துகின்ற நோக்கம் எங்களுக்கு இல்லை. அந்த பாத்திரங்களை வைத்துக் கொண்டு எங்களை செப்பனிடுகின்ற நோக்கம் மட்டுமே எங்களுக்கு இருக்கின்றது என்பதை நேயர்கள் நன்கு புரிந்து கொள்வார்கள் என்ற கருத்தோடு இன்னும் ஒரு நேர் அழைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம், நான் லண்டன்ல இருந்து அம்பிகை கதைக்கிறேன்.
வணக்கம் அம்பிகை, சொல்லுங்க.
அரிச்சந்திரன் இந்த பாத்திரம் வந்து ஒரு உன்னதமான ஒரு பாத்திரம். இப்ப நாங்க அரிச்சந்திரன் உண்மை சொன்னதால எனக்கு சின்னதுல படிச்சது, கடைசியில அவருக்கு அவர் இழந்த அனைத்தும் திரும்ப பெற்றார் என்று படிச்ச ஞாபகமா இருக்குது.
கிடைத்தது.
ஆனா அப்படி பார்க்க போகிக்க இன்றைக்கு இன்னொரு அரிச்சந்திரன் என்ன, இன்றைக்கு உலகமே அரிச்சந்திரனாக இருந்தால் எங்கள நாட்டுல இவ்வளவு பிரச்சனை வராது, ஒருத்தருக்கும் இப்படி வராது.
இழந்த எல்லாம் கிடைக்கும்.
எங்களுக்கு சோதனை வரும். அந்த சோதனைகள் பலதையும் என்ன சோதனை வந்தாலும் நான் கொண்ட கொள்கையில இருந்து தவறக்கூடாதுன்றதுல அரிச்சந்திரன் சரியான உதாரணமா எடுத்தார். கொள்கையை சரியான கொள்கையாக எடுத்து அந்த எடுத்த கொள்கையின்படி நின்றால் நிச்சயமாக எவ்வளவு சோதனை வந்தாலும் இறுதியில வந்து நன்மையாகத்தான் முடியும் என்றது. மற்றது மனைவி பிள்ளைகளை விற்றார் என்று சொல்றதுக்கு அவர் வந்து தான் தான் தன்னை விற்காமல், தான் முதல்ல விற்காமல் பிறகு மனைவி மக்களை வித்திருந்தா இருந்தா தான் நாங்கள் அதுல பிள்ளை சொல்லணும். அவர் தன்னை அடிமையாக விற்றா பிறகு அதே நேரத்துல இவர் மனைவி பிள்ளைகளை வந்து ஒரு இடத்துல பாதுகாப்பாக அனுப்பினார் என்றும் நாங்கள் கொள்ளலாம். ஆனால் சரி, உங்களோட வாதத்தின்படி விட்டார் என்று வந்தாலும் இந்த காலகட்டத்துல உள்ள சில ஆண்கள், நான் எல்லாரையும் பிள்ளை சொல்ல மாட்டேன், சிலர் வந்து மக்களை மனைவி மக்களை கஷ்டப்படுத்தின. உதாரணமாக தாங்கள் வீட்டுல டோல் எடுத்துக்கொண்டு இருந்து கொண்டு மனைவிய வந்து வேலைக்கு போயிட்டு வா வந்து தன்னுடைய விருப்பத்துக்கு, அதாவது எப்படி அரிச்சந்திரன் தன்னுடைய விருப்பத்துக்கு மனைவியை விட்டாரோ அதே மாதிரி நான் டிவி பார்க்கறதுக்கும் நான் விளையாடுறதுக்கும் என்னுடைய சொகுசுக்கும் நீ போய் வேலை பார்த்துட்டு வந்து அதே நேரத்துல வீட்டிலையும் வந்து சமைத்து போட்டு மீதை வேலையிலையும் பாருண்டு இன்றும் சொல்லுகிற ஆண்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அப்படியான ஆண்களுக்கு வந்து இன்றைக்கு அமைந்துள்ள மனைவிமார் சந்திரமதி மாதிரி இருக்கணும் என்று அவசியம் இல்லை. இந்த அரிச்சந்திரனுக்கு வாய்த்த சந்திரமதி, அரிச்சந்திரன் இவ்வளவு தூய்மையாக இருந்தபடியால் எந்த ஒரு மனைவியும் அது சந்திரமதியிட இடத்துல வேறு எந்த பெண் இருந்தாலும் தன்னைத்தானே விற்பதற்கு உடனடி, அதாவது கணவன் இழுக்குற எந்த மனைவியும் விரும்ப மாட்டார்.
பொறுத்திருக்க மாட்டோம்.
அந்த அடிப்படையில இதன் இப்படியான கொடுமை செய்கிற உலகத்தில கூட இன்றும் எங்கள் பெண்கள் அந்த சந்திரமதி மாதிரி அவர் எவ்வளவுதான் கொடுமை செய்தாலும் நாங்கள் பிள்ளைக்காக அல்லது சமுதாயத்துக்கு பயந்தோ அல்லது கணவன் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று பல இதுகளை சொல்லிக்கொண்டு தாங்கிக் கொண்டு போகிற எத்தனையோ சந்திரமதிகளை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
சந்திரமதிகளாக இருக்கிறார்
அதால ஆண்கள் திருந்த வேண்டும் என்ற ஒரு நிச்சயமாக ஒரு இது இருக்குது. நான் மற்றது வாய்மை என்றது மட்டும் இல்லாமல் நான் அரிச்சந்திரன்ல இருந்து படிக்கிறது எடுக்கிற கொள்கையை நாங்கள் சரிவர எடுத்து அதை எந்த கஷ்டம் வந்தாலும் நாங்கள் விடாமல் கைப்பிடிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு உதாரண புருஷனாக இருக்கிறார். இன்றைக்கு ஒரு சின்ன பிள்ளை படிக்க விருப்பம் இல்லை, எனக்கு இவ்வளவு தூரம் உங்களுக்கு பரீட்சையில ஃபெயில் பண்ணானே என்னென்றான கஷ்டங்கள் வந்தாலும் என்று சொல்லிக்கையும் நாங்கள் உடனே உதாரணத்துக்கு சொல்றது இந்த பாருங்க, இவருக்கு இவ்வளவு கஷ்டம் வந்தும் அவர் வந்து அவர் கொண்ட கொள்கையிலிருந்து தவறாமல் நின்றபடியாக வெற்றி கண்டார்.
அரிச்சந்திரன்.
அதால நான் வந்து அரிச்சந்திரனை வந்து போற்றுறேன். ஆனா அதே நேரத்துல ஒரு அவருடைய ஒரு சிறிய ஒரு இது இருக்குது. ஒரு மன்னனாக இருந்து கொண்டு அவர் மக்களை எவ்வாறு இன்னொருவரிடம் கொடுத்து விட்டு சென்றார் என்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல. ஏனென்றால் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்ஷ எங்களை செய்கிறதும் தான் தனக்கு விரும்பினபடி எங்கள் மக்களை போட்டு ஆட்டி விட்டு கொண்டிருக்கிறார். அப்ப மன்னன் என்றால் என்னவும் செய்யலாமா? இன்றைக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் என்றால் இப்ப லிபியா ஆகட்டும் இந்தியாவே இதன்றதுகள் எல்லாம் அது சரியா? ஓ, அரிச்சந்திரன் மாதிரி அவர்கள் வந்து உண்மைக்கு தகுந்தவர்களால் அவர்களை கம்பேர் பண்ணவே இயலாது. இருந்தாலும் அந்த அந்த அரிச்சந்திரன் மற்ற குணாதிசயங்களை விட்டுட்டு மக்களை விட்டது சரியா என்றால் இல்லை என்பதுதான்.
இல்லை. நன்றி, நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. உங்களுடைய மிக ஆரோக்கியமான ஒரு ஒப்பீடு, அழகாக ஒப்பீடு செய்தீர்கள், அழகாக எங்களுடைய வாழ்வை பார்த்தீர்கள். எங்களுடைய வாழ்வின் நடு தெருவுக்கு அரிச்சந்திரனை கொண்டு வந்து அழகாக நீங்கள் வியாக்கியானம் செய்திருந்தீர்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. ஆனால் தொடர்ந்து உங்களுடைய குரலையும் உங்களுடைய கருத்துக்களையும் கேட்பதற்கு நேரம் எங்களை தடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனாலே இத்துடன் உங்களுடைய அழைப்பினை நாங்கள் நிறுத்திக் கொள்கின்றோம். ஆனால் நீங்கள் சொல்ல வந்த விடயங்களை நாங்கள் நன்கு புரிந்து கொண்டோம். இரண்டு விடயங்கள் நான் மேற்கோள் விட வேண்டியிருக்கின்றது உங்களுடைய கருத்துக்களிலிருந்து. கொண்ட கொள்கையிலே விடாப்பிடியாக இருக்கின்ற ஒரு விடயத்தை தான் நான் பார்க்கின்றோம். என்ன இடர் வந்தாலும் என்று அவர் சொன்ன விடயத்தினுடைய இன்னும் ஒரு துணைப்பொருளை நாங்கள் பார்க்கலாம். தர்மத்தின் வாழ்வினை சூதுகவும் தர்மம் மறுபடி வெல்லும் என்ற அந்த கருத்தை தான் அவர் கூறியிருந்தார். இன்னும் ஒரு விடயம் அவர் சொல்கின்ற பொழுது எனக்கு பாஞ்சாலியினுடைய கருதுகோள் தான் மீண்டும் வந்தது. பகடை ஆடிய பொழுது பகடை ஆடி தன்னை இழந்து விட்டார் என்கின்ற பொழுது பாஞ்சாலி சொல்கின்றார், தன்னை இழந்த பின் என்னை இழந்தாரா, என்னை இழந்த பின் தன்னை இழந்தாரா, தன்னை இழந்த பின் என்னை இழக்க அவருக்கு உரிமை இல்லை, தன்னை இழக்க முன் என்னை இழக்கவும் அவருக்கு உரிமை இல்லை என்ற கருத்து அந்த பாடல்கள் வருகின்றது. மிகவும் அழகான இதிகாசங்கள், மிகவும் அழகான இலக்கியங்கள், மிகவும் அழகான புராண கதைகள். ஆனால் இவைகளை நாங்கள் வாழ்வியல் தெருவுக்கு கொண்டு வந்து எங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இன்னும் அற்புதமான அழகான பல வாசல்களை திறந்து விடுகின்ற கருத்துக்கள் எங்களுக்கு கிடைக்கும். நன்றி. இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்ற நேயர்களை மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு மீள் விசாரணையில் புதியதொரு இலக்கிய பாத்திரத்துடன் நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி.